ஹலோ மக்களே, நம்ம இன்னைக்கு Peerless Battle Spirit அனிமோட 31வது எபிசோடை பற்றி பார்க்க போகிறோம்.
யங் மாஸ்டர் குன்னு இந்த ட்ரெஷர் ஹால் வந்து 3 ஃப்ளோராக டிவைட் பண்ணி வச்சிருக்காங்க. டாப் ஃப்ளோரில் ட்ரெஷர் செல் எல்லாம் நடக்கும். அந்த இடத்துல நம்மளுக்கு ஹை குவாலிட்டியான ட்ரெஷர் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கு. செகண்ட் ஃப்ளோரில் வந்து வேல்யூபிளான கல்டிவேஷன் டெக்னிக் அப்புறம் மார்ஷல் ஆர்ட் சம்மந்தப்பட்ட பொருள் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து டிசபிளுங்களுடைய ட்ரெஷர் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல பொருளுங்களை ஏலம் விடுறது அப்பப்ப நடந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சீனியர் சொல்லிக்கிட்டு இருக்கவும், வாங்க வாங்க இதை கொஞ்சம் வந்து பாருங்க அப்படின்னு அந்த பச்சை ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கான் சொல்லவும், இது எவ்வளவு விலைன்னு ஒருத்தன் வந்து கேட்க, இது வந்து ஒரு ஷீஷாருக்கு பேட்டுடா, இதோடைய விலை 500 மார்ஷல் கிங் பில்ஸ்ரா. உண்மையாவாடா நீ சொல்ற? இது மட்டும் ஃபேக்கா இருந்துச்சுன்னா நான் உனக்கு 10 மடங்கா திருப்பி கொடுக்கறேன்டா. ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க வாங்க, வந்து இதை கொஞ்சம் பாருங்க. இங்க இருக்கிற எல்லா ட்ரெஷருமே ஏன்ஷியன்ட் ரூயின்ல இருந்து நான் எடுத்துக்கிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த பொருளை விற்கிறவன் சொல்லிக்கிட்டு இருக்கவும், இது பார்க்க உண்மையிலேயே ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவா அவனுடைய கார்ட்ஸையே யூஸ் பண்ண ஆரம்பிச்சாராம். வாப்பாலான சீனியர் சிக்னலை கொடுக்கவும் இங்க இருக்கிறது எல்லாமே சாதாரண ஐட்டம் மாதிரி தான் தெரியுது. ஆனா இது எல்லாத்தையும் எப்படி ட்ரெஸ்ன்னு சொல்லிட்டு விற்கிறானுங்கன்னு நம்மளுடைய ஹீரோ கேட்கவும், இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் டிராகனும் பாம்பும் ஒரே மாதிரி தான், உன்னுடைய லக்க பொறுத்து தான்டா உனக்கு நல்ல ஐட்டம் அமையும்னு சீனியர் சொல்லிட்டு இருக்க, நம்ம ஹீரோவும் சைட்ல இருந்த சோடை பார்த்துட்டு இந்த சோடு உண்மையிலேயே ரொம்ப ஷார்ப்பா இருக்கு, அது மட்டும் இல்லாம இதோட விலையும் ரொம்ப அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு பக்கத்துல பொருளை வித்துக்கிட்டு இருக்கிறவங்க கிட்ட போயிடறான். அதுக்கு அந்த கடைக்காரனோ, நீ வாங்குறதா இருந்தா அதை தொடு, இல்லைன்னா தொடாதரான்னு சொல்லிடுறான். நம்ம ஹீரோவும் அவனுடைய காட்ஸையை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவும் அதுக்குள்ளார என்னவோ இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டு எனக்கு இந்த பாட்டில்ல இருக்கிற ஒயின் வேணும் அப்படின்னு கடைக்காரங்கிட்ட சொல்ல, இது வெறும் 1000 மார்ஷல் கிங் பில்ஸ் தானே கடைக்காரன் சொல்லவும், சீனியரோ கடுப்பாயிட்டு உன்னுடைய சாதாரண ஒயினுக்காக இவ்வளோ தூரம் கேட்டு பகல்லே நீ கொள்ளை அடிக்கலான்னு ட்ரை பண்றியாடா, நீ இப்ப வாங்க போறியா இல்லையா அதை மட்டும் சொல்றேன்னு கடைக்காரன் சொல்லவும், 1000 மார்ஷல் கிங் பில்ஸ் தானே இதா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவோ அதை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறோம். என்ன ஒன்னுத்துக்கு உதவாத இந்த ஐட்டத்தை எதுக்காகடா நீ வாங்கிக்கிட்டு வர, இது எனக்கு பிடிச்சிருந்துச்சு, வெறும் 1000 எக்ஸிட் ஒன் பில்ஸ் தானே போனா போதுன்னு நம்ம ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்கு. அவரும் அதை கேட்டு லைட்டா ஷாக் ஆயிடுறாரு. அப்படியே ரெண்டு பேரும் ஏன் நடக்க போற இடத்துக்கு வரும்போது உங்களுடைய டிசபிள் டோக்கனை காட்டுங்கன்னு அவன் சொல்ல, ஜூனியர் இவரை தெரியலையா, இவரு தான் குன்னன், இப்ப நடந்த காம்படிஷன்ல ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்தாரு இல்ல, இவருடைய டோக்கனு இன்னும் இவர்கிட்ட வந்து சேரல, அதனால எங்களை உள்ளார போக விடுங்கன்னு சொல்லிட்டு பில்ஸ கொடுக்க, டோக்கன் இல்லைன்னா நாங்க யாரையும் உள்ளார போக விட மாட்டோம்னு அவரு சொல்லவும், இந்த டோக்கனால ஏதாவது யூஸ் ஆகுமான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அந்த கார்டு கிட்ட கொடுக்க, அவனும் அதை பார்த்துட்டு என்னது இந்த டோக்கனான்னு சொல்லி ஷாக் ஆயிட்டு, ட்ரெஷர் பேலஸ் ரூல்ஸ் படி உங்களால இந்த டோக்கனை யூஸ் பண்ணி ஏலத்துல விடக்கூடிய 3 ட்ரெஷருங்களை நீங்க ஃப்ரீயாவே வாங்கிட்டு போலாம், அது மட்டும் இல்லாம உங்க கூட யாராலையும் போட்டி போட முடியாது அப்படின்னு அந்த காடு சொல்லுவோம். இந்த விஷயத்த எங்க கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப நன்றின்னு நம்மளுடைய ஹீரோ சொல்ல, சரி நீங்க உள்ளார போலாம் அப்படின்னா அந்த டோக்கன் சாதாரண ஐட்டம் மாதிரி தெரியல, உண்மையிலே இந்த குவிண்டானி யாரு? சரி இவனை மாதிரி ஒருத்தன் கூட நம்ம எப்ப இருந்தா ஃபியூச்சர்ல நம்மளுக்கு தான் ரொம்ப நல்லது அப்படின்னு அவனுக்குள்ளாரே சொல்லிக்கிட்டு இருக்கவும் நாங்கோ சான் இங்க வந்துட்டாருன்னு யாரோ சொல்ற சவுண்டு கேக்குது. இவன் ஒரு ஹை லெவல் அல்கமிஸ்ட், இவன் கூட எல்லாம் என்னால காம்படேட் பண்ண முடியாதுன்னு யாரோ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோவோ அவனுடைய காட்ஸைய யூஸ் பண்ணி yellow grade level 9 martial spirit அப்புறம் எக்ஸிட்டியான் ரிலிமோடைய பாதி ஸ்டேஜ் அடைஞ்சிட்டான். அது மட்டும் இல்லாம லின்சிக் ஷாவோ கூட கம்பேர் பண்றப்ப இவன் பயங்கரமான ஆளா இருப்பான் போலன்னு நம்ம ஹீரோ அவனு உள்ளரே சொல்லிக்கிட்டு இருக்கான். அவன் கூட வந்த காடோ யாருடா இங்க குன்னான்னு சொல்லிக்கிட்டு இருக்க சைட்ல இருந்த எல்லாரும் பயந்துகிட்டு போயிடுறாங்க. ஓ அப்படின்னா நீ தான் அந்த குன்னாடா? ஆமா, நாங்லாங் ஃபேமிலி அப்புறம் லின் ஃபேமிலி எல்லாம் ரொம்ப காலங்களா ஃப்ரெண்டா இருக்காங்க. நீ லின்சிக் ஷாவோவை அந்த காம்படிஷன்ல தோக்கடிச்சு அவனை காலி பண்ணிட்டல்ல, அதுக்கு பள்ளிக்கு பள்ளி நான் உன்னை வாங்காம விட மாட்டேன்டா, நீ வேணும்னா பாத்துக்கிட்டே இரு, நான் உன்னை சும்மா விட மாட்டேன்டான்னு சொல்லிட்டு அவன் அங்கிருந்து கிளம்பிடுறான். என்னடா நாங்காங் செங்கு இந்த மாதிரி பேசிட்டு போறான், எனக்கு தெரிஞ்சு அவன் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணமே இந்த குன்னான தோக்கடிக்கிறதுக்காக தாண்டா இருக்கணும்னு அவனுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கேன். குன்னான் அவுட்டர் செக்டர்ல இருக்கிற எல்டரே நாங்சாங்குக்கு மரியாதை கொடுப்பாரு, எனக்கு தெரிஞ்சு நம்ம இவனுக்கிட்ட பிரச்சனை பண்ணாம இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே நம்ம ஹீரோவோ வந்து ஏலம் நடக்க போற இடத்துல உக்காந்துடுறான். அந்த ஏலத்தை நடத்த போறவரும் அந்த இடத்துல வந்துட்டு அபிஷியலா ட்ரெஷருங்களை ஏலத்துல விட போறோம், இந்த ஏலத்துல முதல் பொருளா 7 கலர்டு ஃபிளவர் தான், இதால எக்ஸிட்டிவ் அண்ட் ரிலிமோட 30% பிரேக் பண்ண முடியும். இது 3 பென்டக்கல் கோல்டன் லோட்டஸை விட 3 மடங்கு எஃபெக்ட் ஆனது. இதோட ஆரம்ப விலை 5000 எக்ஸிட்டிவ் ஒன் பில்ஸ், நான் 6000 எக்ஸிட்டிவ் ஒன் பில்ஸ் கொடுக்குறேன், நான் 8000 கொடுக்குறேன், நான் 15,000 கொடுக்குறேன்னு எவனோ சொல்லிட்டு இருக்கேன். ஜூனியர் பிரதர் குன்னா நீ பாடி டெம்டிங்கோடைய லெவல் 9ல இருக்க, அதனால அந்த 7 கலர்டு ஃபிளவரை மிஸ் பண்ணாதரான்னு சொல்லவும் நான் 20,000 கொடுக்குறேன்னு நம்மளுடைய ஹீரோ சொல்றான். யாரா அவன் திடீர்னு 20,000 சொல்றான்? என்ன இவன் தானே குன்னான்னு புதுசா வந்த இவன் நம்ம எல்லாரையும் சேலஞ்ச் பண்ண விரும்புறானா? நான் 50,000 எக்ஸிட்டிவ் ஒன் பில்ஸை கொடுக்குறேன். என்ன 50,000மா? நான் சாங்க நினைச்சானா எப்ப வேணும்னாலும் அவனால அவனுடைய எக்ஸிட்டிவ் ஒன் ரிலிமா பிரேக் பண்ண முடியும். இருந்தாலும் எதுக்கு இவன் இப்ப இந்த ஃபிளவரை வாங்க நினைக்கிறான்னு தெரியலையே அப்படின்னு அந்த பையன் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உனக்கு இன்னுமா புரியல, அந்த குன்னான தோக்கடிக்கிறதுக்காக தானே இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு அந்த பொண்ணு சொல்றான். நாங்சாங்க வந்து இந்த ஃபிளவருக்காக 50,000 எக்ஸிட்டிவ் ஒன் பில்ஸை கொடுக்கறதா பெட் பண்ணியிருக்கான். நீங்க வேற யாருன்னா ஏலம் கேட்க விரும்புறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போகவும் நான் அதை எடுத்துக்கிறேன்னு நம்மளுடைய ஹீரோ சொல்ல அதை கேட்டு அவன் ஷாக் ஆயிரும். தம்பி இந்த 7 கலர்டு ஃபிளவர் வந்து இப்ப நாங்சாங்குக்கு சொந்தமானதுரா, இல்ல நீங்க அந்த சுத்திய தட்டுனதுல இருந்து சத்தம் அந்த மாதிரி எனக்கு கேட்கல அப்படின்னா இந்த ஏலம் இன்னும் முடியலன்னு தானே அர்த்தம். உனக்கு இதை பத்தி என்னடா தெரியும்? எல்டர் நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த ஜூனியர் பிரதர் என் கூட போட்டி போடணும்னு விரும்புறான் போல இருக்கு. இவன் என்னதான் பண்றான்னு நானும் பாக்குறேன். என்னை பத்தி நீ என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் நினைச்சேன்னா உன் கூட போட்டி போடாமலே அது என்னுடையதா ஆக்கிக்க முடியும்டா. அதை கேட்டுட்டு அவனும் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்துட்டு, ஜூனியர் நீ வேற லெவல்ல காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க, ஆனா இந்த இடத்துல வந்து பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்காதடா. எல்டர் இதுக்கு நான் தான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் எதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பார்த்தா அந்த காடும் அந்த இடத்துக்கு வந்துட்டு எல்டர் லீன்னு சொல்லிட்டு எல்டர் காதுல என்னவோ சொல்லவும் என்னடா நீ சொல்ற அப்படின்னு எல்டரும் ஷாக் ஆயிட்டு இந்த ஃப்ளவரு குன்னானுக்கு தானே சொல்லவும் அங்க இருக்கிற எல்லாரும் அப்படியே ஷாக் ஆயிடுறானுங்க.
இதோட இந்த எபிசோட இழுத்து சாத்திட்டு நான் கிளம்புறேன். இன்னும் நீங்கள் வீடியோக்கு லைக் போடாமல் இருந்தீங்கன்னா லைக் போட்டுட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள கொடுத்துருங்க. அப்பதான் இதுக்கப்புறம் போகிற வீடியோ எல்லாம் டக்குன்னு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மறக்காம இந்த மாதிரி அனுப்பி பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வீடியோவை ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களை அடுத்த எபிசோடில் மீட் பண்ணுறேன். See you guys.